Hello viewers, welcome to serial neram. இன்றைக்கி எதிர்நீச்சல் சீரிய சீரியலுடைய ஃபஸ்ட் எபிசோடை ஃபுல்லாக போட போகிறோம். அதில் ஃபஸ்ட் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, எடுத்தோடனே குணசேகரனுடைய வீடை காமிக்கிறாங்க. வீடை காமிச்சோன்னே எல்லாரும் உள்ளே உட்காந்து அமைதியாக சோகமாக உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அவங்க அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டாரு, மகன் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு சொல்லி அம்மா உட்காந்து அழுதுட்டு இருக்கு. அப்படியே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசாமல் அழுதுட்டு இருக்கும்போது அப்புறம் எல்லா கூட வந்து இரு இருக்கிறவங்க அந்த ஊர் சொந்த ஊர் பெரியவங்கெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னப்பா இப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருந்தால் என்ன நடக்கும், ஏதாவது உங்கள் அண்ணனை வே ஜெயிலேருந்து வெளியில் எடுக்கிற ஏதாவது வேலையை பண்ணு அப்படின்னு சொன்னோடனே அது யா யா யாருக்கு சொல்கிறதுக்குமே யாருக்குமே காது கேட்க மாட்டேது. அப்படியே அவங்க அண்ணன் அண்ணன் தம்பி எல்லா பேரும் பெரிய ம மூத்தவன் ஞானம் நினச்சிட்டு இருக்கான், அப்புறம் தம்பி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அண்ணன் கூட இருந்த நாட்கள் வாழ்க்கையில் எப்படி இருந்தோம் அப்படின்றதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அவங்க அண்ணன் சொ சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் அந்த க கனவுல காமிக்கிறாங்க. அந்த மாதிரி நான் வீட்டுக்கு வெளில வீட்டுக்குள்ளே போகிறதும் வெளியில் போ போயிட்டு வந்தோடனே சாப்பாடு ஆக்கி வச்சு அம்மா ப பரிமாறுறதும் என்னால் மறக்கவே முடியல. அம்மாட்ட ஆத்தாட்ட சொல்லிருங்கடா, என்னையை பற்றி எதுவும் கஷ்டப்பட வேணாம், நீங்கள் தான் ஆத்தாவை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஜெயிலுக்கு போனதை அப்படியே சீனை காமிக்கிறாங்க. அதை நினச்சி தம்பிகள்லாம் நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட்டு அப்புறம் அப்படியே ஊர் பெரியவங்க என்னப்பா இப்படியே ஞானம் இப்படியே உட்காந்துட்டே இருக்கு, அவங்க அண்ணனை ஏதாவது வெளியில் எடுக்கிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம், என்னத்தை பிளான் பண்ணுறீங்கன்னு சொல்லி நாங்கள் ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கோம். என்ன ஜாமீனில் ஏற்பாடு பண்ணாலும் அந்த இது மாதர் சங்கத்து மூலிமா அவங்க ஜாமீன் கிடைக்க விடாமல் பண்ணிகிட்டே இருக்காங்க, அதனால் பிரச்சனையாக இருக்குது. அப்படின்னா இந்த தடவை ஜாமீன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரவங்க கேட்குறாங்க. கேட்ட உடனே இல்லை ஒரு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஜாமீன் கிடைக்காட்டி பரோல் கூட ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி பையன் சொல்கிறான். சரி ஓகே, ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஊர் பெரியவங்க சொல்கிறாங்க, என்னப்பா ஞானம் எல்லா பேரும் சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கண்டுக்கவே மாட்டேன்றியே, ஒருவேளை நீயும் உன் பொண்டாட்டிக்கு ச சப்போர்ட்டாக இருக்கிறியோ, என்னது அண்ணன் இருக்கிற வரைக்கும் தான் பிரச்சனையாக இருந்துச்சு, அண்ணன் போனதுக்கப்புறம் பொண்டாட்டியோட ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிட்டியோ அப்படின்னு சொன்னோடனே உன் கோவம் வந்து அவனை அடிக்க போகிறாங்க. என்னப்பா அப்புறம் என்னப்பா எதுவுமே ப பதில் பேச மாட்டேங்க செய்ய மாட்டேங்கன்னு சொன்ன என்ன அப்படியே புலம்புறாங்க. எந்த வழியிலையுமே எடுக்க முடியாமல் இருக்குதே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி புலம்புறாங்க. அதான் அப்புறம் ஞானம் சொல்கிறாப்புல, திடீர்னு இந்த மாதிரி இந்த வீட்டில் ஏதாவது ஒரு கல்யாண காட்சி நடக்கணும், இல்லை யாராவது ஒருத்தர் செத்தால் தான் இந்த வீட்டில் இது அவங்க அண்ணன் இது வெளியில் வர முடியும், வேறு வழி இல்லைன்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அப்படியே எந்திரிச்சு நிற்கிறாங்க, அப்படியே மயக்கப்படுற மாதிரி ஆகிறாங்க. அப்புறம் தண்ணி கொடுத்து அமைதியாக உட்கார வைக்கிறாங்க. ஏன்ப்பா இந்த மாதிரி இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்படியே அந்த குடும்பத்தோடய அது ம அது நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து ரெண்டாவதாக அந்த குணசேகரனுடைய ஒய்ஃபு வெளியில் ஏதோ சர்ச்சுக்கிட்ட ஏதோ ஒரு பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறத காமிக்கிறாங்க. அங்கே ஏதோ ஒரு ஒருத்தன் வந்து என் பொண்ணை எதுக்கு இங்கே படிக்க வச்சுட்ருக்கீங்க, என் பொண்ணு இங்கே வேணாம், அவள் வேலைக்கு போனா அப்படி இப்படின்னு சொல்லி வந்து சண்டையை போட்டுட்ருக்கான். அப்படின்னா நீ நீ ஏன்டா நீ தான் ப படிக்கல, உன் பிள்ளையாவது படிச்சு படித்து நல்ல பிள்ளையாக வரட்டும்னு சொல்லி சொல்லும்போது அவங்க கேட்க மாட்றாங்க. அவன் கேட்க மாட்றான். இல்லை ஆமாம் நீயே இப்போ என்னது என் பொண்ணு நல்லவங்ககிட்ட தான் படிக்க வைப்பேன், உன்னைய மாதிரி ஊர் சுற்றிக்காரவங்ககிட்ட படிக்க வைக்க மாட்டேன், நீயே உன் புருஷனை விட்டுட்டு வந்து ஜீவானந்தத்து கூட தனியாக இருக்க, அப்படி நீ எல்லாம் எப்படி என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேவும் மனசு அவங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்க. அப்படியே ஜீவானந்தம் பார்த்து அவன் அடித்து வெளியே அனுப்பிடுறாப்புல.
வாட்டிங்க புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்து என்ன தான் மக்களுக்கு சேவை செஞ்சாலும் இந்த மாதிரி தான் ஊர் தப்பாக தான் பேசும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொல்கிறாங்க, குணசேகரனுடைய ஒய்ஃபு இந்த மாதிரி என்ன யார் என்ன தப்பாக சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் தை தைரியமாக தான் இருக்கேன், அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட்டுக்கிறாங்க, நான் என்னுடைய பாடத்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் குணசேகரனுடைய வீடை காமிக்கிறாங்க. வீடு காமிச்சோன்னே அவங்க அம்மா அப்படியே படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அப்படியே மக வந்து பார்க்குது, ஆதிரை வந்து பார்த்தாங்கன்னா என்னம்மா உடம்ப கவனிச்சிக்கமா செஞ்சுக்கமா சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது உனக்கு யார் தகவல் சொன்னதுன்னு சொல்லி ஞானம் வந்து சத்தம் போடுறாப்புல. அப்படியே பேசிட்டு அப்படியே எப்படின்னு சொன்னால், என்னப்பா குணசேகர் பொண்டாட்டி தான் வெளியில் போயிட்டான், நீயாவது இது பண்ணிக்க இது பண்ணலாம்ல, உன் பொண்டாட்டி வர சொல்லலாம்லன்னு சொல்லி ஞானத்தை கூப்பிட்றாங்க. ஞானம் வந்து அவர் பொண்டாட்டி கால் பண்ணுறாப்புல. பட் அவர் பொண்டாட்டி வந்து நாட்டிய பேரொலி நாட்டியத்தில் ஆர்வம் இருக்கிறனால ஏதோ ஒரு இதில் அந்த நாதமுனி நாட்டியாலயா அப்படின்ற ஒரு ஸ்கூலில் அவங்க பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லி அதை காமிச்சிட்ருக்காங்க. அது ஒன்று. அப்புறம் சரி என்னது என்னப்பா சின்ன பையன் கதிர் உன் பொண்டாட்டியே வர சொல்லலாம்னா, அப்படின்னா ஆமாம் என் பொண்டாட்டி என்னத்தை அது ஏதோ தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கிட்டு விட்டு அலைஞ்சிட்ருக்குது, வீட்டில் இருக்கும்போதே அவங்கள பிடிக்க முடியாது, இன்னும் வெளியே இருக்கும்போதே பிடிக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்காங்க. சரி எல்லாத்தையும் கூப்பிட்டு வர வைக்கலாம் செய்யலாம்னு சொல்லி அவங்க எல்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் ஞானம் ஃபோன் பண்ணுறாப்புல ஒய்ஃப் எடுக்க எடுக்க மாட்றாங்க. அங்கே நாட்டியம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ தான் ஒரு ஒரு ஏழை குடும்பம் பெண் வந்து அவங்க மகளை நாட்டியம் சேர்க்கறதுக்காக வராங்க. வந்த உடனே இந்த மாதிரி அவங்க கஷ்டத்தை சொன்னோடனே, என் பொண்ணு நாட்டியம் கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது, ஆனால் என்கிட்ட கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே, நான் உங்களுக்கு ஓசியாகவே சொல்லித்தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சொன்னோடனே அப்படியே அந்த நாட்டியம் அந்த இது இடம் யாரு தான் அந்த ஓனர் வந்து, ஆமாம் நீ எல்லாத்துக்கும் இப்படியே ஓசியாக சொல்லி கொடுத்துட்டே இருந்தால் என் கடனை எப்போம்மா அடைக்க போகிற அப்படின்னு சொன்னோடனே, இவங்க இல்லை நான் சீக்கிரம் அடைச்சிட்றேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நீ எல்லாத்துக்கும் ஓசியாக சொல்லி கொடுத்துருந்தா என் கடனை என்றைக்குமே அடைக்க முடியாது, இந்த மாதிரி ஓட்டியெல்லாம் பண்ண ஓசியெல்லாம் ப பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் யார்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட போய் வாங்கிக்கோங்க, என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க, நான் உங்களுக்கு திருப்பி கடன் வட்டியோடு திருப்பி தரேன்னு சொன்னதுனால தான் இந்த இடத்த விட்டீங்க, இப்போ எதுக்கு இது பண்ணுறீங்கன்னு சொன்னோடனே, சரிம்மா நீ என்ன வேணால் பண்ணிக்கம்மா, ஓசியாக வேணால் சொல்லிக் கொடு, என்ன வேணால் பண்ணிக்க, இப்படி வேணால் சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடுக்காம கூட போ, ஆனால் எனக்கு என் பணம் மாதம் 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 வந்துடணும் அப்படின்னு சொன்னேன். சரி அதை மட்டும் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதோடைய அந்த எபிசோடு ஒன்று முடிஞ்சு. இன்னும் இந்த எதிர்நீச்சல் சீரியலை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். எபிசோடு டூலேருந்து ஒன்றாவும் போடலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ண சப்போர்ட்டுக்கு, ஆல் சப்போர்ட்டுக்கும் thank you, thank you very much, thank you so much, thank you so much for all subscribers. Thank you, thank you, thank you, thank you.